கஸ்தூரி, எதுக்கும் கவலைப்படாத.
என்னக்கா நீங்க இப்படி பேசுறீங்க? முன்னாடிலாம் நான் எப்படி தெரியுமா இருப்பேன்? என் வீட்டுக்காரு நான் கிழிச்ச கோட்டை தாண்ட கூட மாட்டாரு. ஆனா இன்னைக்கு நான் செத்தா நிம்மதின்ற மாதிரி பேசிட்டு போறாரு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? அவ தானே.
எனக்கு புரியுது. நம்ம போய் ஜோசியக்கார்ட்ட என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்தோம்ல.
ஆமாக்கா, அவர் சொல்றதெல்லாம் ஒன்று ஒன்றா நடக்கும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
இங்க பாரு கஸ்தூரி, ஜோசியர்காரர் சொன்னது அப்படியே நம்பிடாத. அவர் சொல்றது ஏன்னா ஒன்று ரெண்டு வேணா நடக்கலாம். அவர் ஒன்றும் கடவுள் கிடையாது. அவர் சொன்னதை நினைச்சு நீ பயந்துட்டு இருக்காத. அதை சொல்லலாம் தான் உன்னை தேடியே வந்தேன்.
ஆனா அவர் சொன்ன மாதிரி தானேக்கா எல்லாமே நடக்குது. எப்படி நான் நம்பாம இருக்க முடியும்?
அவர் என்ன சொன்னாரு? குழந்தை மட்டும் பிறக்கலன்னா நீ எப்போதும் போல ராணியாட்டம் இருக்கலாம்னு சொன்னாரா இல்லையா?
ஆமாக்கா சொன்னாரு. அவர்கிட்ட போய் குறியை கேட்டுட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்குறேன், இவன் மாசமாயிட்டா. இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணட்டும்?
இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு உனக்கு தெரியாதா?
ஐயோ அக்கா, நான் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போது என் வீட்டுக்காரர் குறுக்கால வந்துடுறாருக்கா. அவர் இருக்கும்போது என்னால் எதுவும் பண்ண முடியல. உங்களுக்கே நல்லா தெரியும், என் மகனோட ஃபுல் சப்போர்ட்டு அவளுக்கு தான். இதுல இவரும் வேற. நான் ஒத்தால என்ன பண்றது?
இங்க பாரு கஸ்தூரி, நம்மளுக்கு தேவையானதை நம்ம நடிச்சாவது நம்ம செஞ்சுதான் ஆகணும்.
அப்ப என்னை நல்லா பாத்துக்கிற மாமியார் மாதிரி என்னை நடிக்க சொல்றீங்களா?
வேற வழி, நம்மளுக்கு காரியம் ஆகணும்னா இறங்கி போய் தான் ஆகணும்.
என்னால முடியாதுக்கா.
நல்ல விஷயம், அதுவும் நம்மளுக்கு நடக்குதுன்னா அதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நான் சொல்றது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
புரியுதுக்கா.
கொஞ்ச நாளைக்கு இந்த குழந்தை கலையிற வரைக்கும் நல்ல மாமியாரா இருந்துதான் பாரு. நான் உன்னைய ஃபுல்லா இருக்க சொல்லல, நல்ல மாமியாரா நடிச்சா மட்டும் போதும். நம்ம காரியம் ஆனதுக்கு அப்புறமேட்டு நீ திரும்பி உன்னைய பழைய குணத்துக்கு மாத்திக்கலாம். என்ன கஸ்தூரி, நான் சொல்றது புரியுதா?
ஆ புரியுதுக்கா. ஆனா இதை எக்காரணத்து கொண்டும் என் வீட்டுக்காருக்கு மட்டும் தெரியாம பாத்துக்கணும்.
ஏண்டி?
அவர் தான் மெயின் வில்லனேக்கா.
அச்சச்சோ,
என்னாச்சுக்கா?
வரும்போது அவர்கிட்ட கேட்டுட்டு தானே மாடி ஏறி வந்தேன்.
என்ன?
ஆமா கஸ்தூரி, அவர் தான் சொன்னாரு, கஸ்தூரி மாடியில தான் இருக்கு, நீங்க போங்க, நான் பின்னாடியே வரேன்னு சொன்னாரு.
அடி பாவி, எங்க நகருங்க.
கஸ்தூரி, உன் பிளான் சூப்பரா இருக்கே. ஆக உனக்கு குழந்தை பிறந்தா நீ அடிமை வாழ்க்கை தான் வாழ்வியா?
ஐயோ, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவருக்கே இப்ப தெரிஞ்சிருச்சே.
என்ன கஸ்தூரி, யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைச்சனோ அவருக்கே தெரிஞ்சிருச்சேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியா?
இல்லையே, நான் ஏன் அப்படி சொல்ல போறேன்?
இப்பதானே நீ பேசுன, மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சிட்டு வெளியிலே பேசிட்டியே.
யோ, உனக்கு வேற வேலை இல்லை? இந்த லேடிஸ் தனியா பேசிக்கிட்டு இருக்கும்போது குறுக்கால வந்து இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பியா?
அச்சச்சோ, அப்புறம்
ஒழுங்கு மரியாதை இப்ப போறியா இல்லையா?
இப்படிலாம் சண்டை போட்டினா நான் கோச்சுக்கிட்டு போயிருவேன்னு நினைச்சியா? நீ இப்படி கோபப்படுறத பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பு தான் வருது. நான் அங்கிட்டு ஓரமா போய் நின்னு சிரிச்சுட்டு வந்துட்டுமா?
இங்க பாரியா, எதையாவது கேட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த.
நீ பேசுறது இருக்கட்டும், இன்னும் இந்த புஷ்பாக்கா சாக்குல இருந்து வெளியில வரலையே. அவங்கள என்னன்னு கவனிக்காம ஏன் கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அக்கா அக்கா
கஸ்தூரி, நான் கிளம்புறேன். நீ எதா இருந்தாலும் அ- அப்புறமா பேசு. நான் வரேன் கஸ்தூரி.
அக்கா படியில பாத்து இறங்குங்கக்கா, கீழே விழுந்துடாதீங்க. அப்புறம் கஸ்தூரி, என் பேரனோ பேத்தியோ வந்ததுக்கு அப்புறமேட்டு நீ அடிமையாதான் இருப்பியோ?
யோ, வாய்க்கு வந்தபடி பேசாத. நாங்கள் ஏதோ சும்மா பக்கத்து வீட்டுக்கார அக்காவை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அதை வந்து நான் தான் நினச்சிக்கிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
சும்மா நடிக்காத கஸ்தூரி, இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு தான் வருது.
என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டலன்னு சொல்லுவாங்க பாரு, அந்த மாதிரி தான் நீ இருக்க.
ஏன் இருக்காது? உனக்கு நான் இலக்காரமாக தான் தெரியுவேன். ஒரு நாள் நான் யாருன்னு காட்டுறேன்.
நீங்க பாருடி, ஓ நல்லதுக்காகன்னு நினைச்சிட்டு நம்ம குடும்ப வாரிசை அழிக்க நினைக்காத. அப்படி மட்டும் ஏதாவது நினைச்ச நினைக்க மாட்டேன். ஒரு வேளை நினைச்சனா நான் சும்மா இருக்க மாட்டேன். என்ன புரிஞ்சுதா? நீ போடுற பிளான் எல்லாம் சொதப்பி மொக்கையாதான் போக போகுது. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. நீ உட்காந்து விட்டத்தை பார்த்து என்னடா பண்றது முருகா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எனக்கு கீழே ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, வரேன். ஐயோ ஐயோ, என்னத்த சொல்ல.
இந்த ஆளை மாடிக்கு கூட்டிட்டு வந்திருக்கு இந்த அக்கா. கடவுளே, என் கூட இருக்கிறதுங்களும் சரியில்லாம இருக்கே. இதுல நான் எப்படி அந்த பிள்ளையை அழைக்கிறது? இந்த அக்கா எனக்கு செய்தி சொல்லுது, நீ நல்லவளா மாறி நடின்னு. எங்க கொஞ்ச நேரத்துல இந்த ஆள் கண்டுபிடிச்சிட்டு சிரி சிரின்னு சிரிச்சு நம்மளை கலாச்சி விட்டுருவான். கடவுளே, நம்ம இப்ப என்னத்தை தான் பண்றது? சின்னம்மா அடிக்குது, எதுக்கு இப்ப அடிக்குது, என்ன ஏதுன்னு கேட்போம். ஹலோ, என்னடி பண்ற? சும்மா தான் இருக்கேன் சின்னம்மா, சொல்லு. ஏண்டி, உன் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுது, ஒரு வார்த்தை கூட நீ என் சின்னம்மாட்ட ஃபோன் அடிச்சு சொல்லல. ஏன்? அதுல உனக்கு சந்தோஷமே இல்லையா? இது வேற நையா நையான்ட்டு இது ஒரு பெருமை, இந்த எருமை கிட்ட சொல்லலன்னு கோவம் வேற. அவ அவ இங்க என்ன நினப்புல இருக்கா, என்ன சூழ்நிலையில இருக்கான்றது தெரியாம இதுவா ஒன்று பேசிக்கிட்டு இருக்குது. நானும் என்னடா பண்றதுன்னு நினைச்சிட்டு முழிச்சிட்டு இருக்கேன். இந்த அம்மாவுக்கு வந்துட்டு நான் சொல்லலைங்கிறதா ஒரு குறையா போச்சு. அடியே, ஃபோன் அடிச்சுட்டு பேசிக்கிட்டே இருக்கேன், இருக்கியா இல்லையாடி? ஆ இருக்கேன் இருக்கேன். நான் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் வரலையே. இப்போ என்னதான் சின்னம்மா உன் பிரச்சனை? ஏன்டி என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல? ஆமா, அப்படியே உன் பேத்தி கலக்கலன்னு வந்து சிரிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டா பாரு, நான் வந்து சொல்லாம இருக்கிறதுக்கு. சும்மா வயித்தெரிச்சல கலப்பாத. என்ன வயித்தெரிச்சல கிளப்புறேனா? ஆமா சின்னம்மா, போ சின்னம்மா. ஏண்டி அவ சொல்லல இவன் சொல்லலன்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்த வாரிசா வேணான்னு சொல்லிடுவியா? அப்படிலாம் இருக்காதடி. வீட்டுக்கு வர பிள்ளைங்களாம் நம்மளுக்கு மகாலட்சுமி மாதிரி, அதை போய் வேணான்னு நினைக்கிற? ராஜு, அப்பவே நினைச்சேன் மைனி வந்து உன்கிட்ட எல்லாத்தையும் போட்டு கொடுத்துறாங்களோ. ஏ ஏ இல்லடி, அவ என்கிட்ட எதுவுமே சொல்லல. அப்படின்னா நீ எதையோ நினைச்சுதானே அவங்கள்ட்ட சண்டை போட்டிருக்க. இங்க பாரு சின்னம்மா, என் அண்ணன் ஆஸ்பத்திரியில இருக்கும்போது மைனி என் மகனை பத்தியும் என்னைய பத்தி என்ன பேச்சு பேசினாங்க. ஏன் நீ அங்கதானே இருந்த? இப்ப என்னமோ உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு திரியிற. ஏன் சப்போர்ட் பண்ணலன்னா சோறு போட மாட்டேன்னு சொன்னாளா? சோறு போடலன்னா பரவாயில்ல, கிளம்பி இங்க வந்துரு.
எதுக்கு மறுபடியும் என்னை உட்கார வச்சு எல்லா வேலையும் என் தலையில கட்டுறதுக்கு சிக்கு வேணா நானு. இங்க பாரு கஸ்தூரி, ராஜி எனக்கு சோறு போடலனா என்கிட்ட காசு இருக்கு, நான் சாப்பிட்டுக்குவேன். அவ எனக்கு சோறு போட மாட்டா அப்படின்றதுக்காகலாம் நான் பேசல. கீதாவை கூட விட்டு தள்ளு. முரளி யாரு? உன் பையன் தானே. இப்படி வேணாங்கிறவ அப்பவே தனியா வச்சிருக்க வேண்டியதானே. எதுக்கு எல்லாரும் ஒன்னாவே இருக்கியே? உனக்கு பிடிக்கலனா உன் மகனையும் மருமகளையும் பிள்ளையும் தனியா வச்சிரு. அதுங்க என்னமா பண்ணிட்டு தெரியுதுங்க. நீ உன் பாட்டுக்கு உன் புருஷன் கூட இருக்க வேண்டியதானே. ஏன் சொல்ல மாட்டேன்? இப்போ உனக்கு மருமக பேத்தி தான் முக்கியமா போயிடுச்சு. நான்லாம் யாரோ தானே, அதனால நான் இப்ப வேண்டாதவளா உனக்கு தெரியறேன், வேற எதுவும் இல்லை. இங்க பாரு சின்னம்மா, இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளு. ஓடி போன அந்த போனாவும் திரும்பி வந்துட்டா. என்ன அவ வந்தது என்னமோ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியோ மூணு மாசத்துக்கு முன்னாடியோ, ஆனா எனக்கு இன்னைக்கு தான் தெரியும். இந்த ஆளுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லாம தங்கச்சிக்கிட்ட போய் கொலாவிக்கிட்டு இருக்காரு. விடுடி, தங்கச்சி தானடி. ஓஹோ, இப்ப எல்லாமே உனக்கு டேக் it easy policy மாதிரி ஆயிடுச்சு போல. முன்னாடிலாம் நான் ஏதாவது ஒண்ணு சொன்னா அப்படியாடி இப்படியாடி இப்படி பண்ணடி அப்படி பண்ணடின்னு சொல்லுவேன். ஏன் இங்க இருந்து போனோனே உன் மருமக எதுவும் வசியம் மறந்து வச்சுட்டாலோ? கஸ்தூரி, இன்னும் எத்தனை நாளைக்கு நீ இப்படியே இருக்க போற? இங்க பாருடி, பணம் முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லல. அதை விட மனுஷங்களும் முக்கியம்தான். எல்லா மனுஷங்களும் ஒரு நாள் தப்பு செய்யறவங்க தான். தப்பை திருத்திக்கிட்டு வாழ்ந்தாதான் அது வாழ்க்கை. இல்ல நான் திமிராதான் இருப்பேன் இப்படிதான் இருப்பேன்னு நீ நினைச்சீனா நீ விழுந்து கடந்தா கூட ஒருத்தரும் உன்னை தூக்க ஆள் வராது. நீ என்னமோ பேசு சின்னம்மா, எனக்கு எப்படி இருக்க தான் பிடிச்சிருக்கு. என்ன நானும் மாத்திக்க மாட்டேன். நீ என்ன வேணாலும் என்ன நினைச்சுக்கலாம். எனக்கு இந்த பூமியில அந்த குழந்தை பிறக்கவே கூடாது. நீ மட்டும் அப்படி பண்ண உனக்கு மொதல் எதிரி நானாக தான் இருப்பேன். போனை வைக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று சொல்கிறேன், என் பேத்திக்கும் என் பேர பிள்ளைங்களுக்கும் ஏதாவது ஒன்று ஆச்சு அப்புறம் நான் தாண்டி உனக்கு ஏமே. இன்னமேட்டு என்கிட்ட நீ ஒரு வாரத்தை கூட பேசாத. ஐ ஃபோனை. ஆத்தி, இந்த ஜோசியக்காரன் சொன்னது உண்மையாயிடுச்சு. இந்த குழந்தை தரிச்சாலே யாரும் உங்க சைடு இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாவ. அதே மாதிரி எம்புட்டு கரிசனமா இருந்துச்சு என் சின்னம்மா எனக்கு. இப்ப அப்படியே எனக்கு எதிராக மாறிடுச்சு. ஆத்தி, இந்த குழந்தைய மட்டும் பிறக்க வச்சுட்டோம் அவ்வளோதான் போலயே. விடவே கூடாது, ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும். இன்னைக்கு எப்படியாவது பேசி அவன்கிட்ட அவரோட நம்பரை வாங்கிடணும். என்ன பேசலாம்? ஐயோ, எனக்கு இப்பன்னு பார்த்து ஒன்றும் வர மாட்டேங்குது. இவன் எப்பதான் வருவான்? ஆத்தி வந்துட்டான் போலயே.
காதல் வெறியில் நீ காற்றை கழிக்கிறாய், பிள்ளை மனம் பித்தானதோ என்னாகுமோ ஏதாகுமோ. வாடை காற்றுக்கு வயசாச்சு, வாழும் பூமிக்கு வயசாச்சு, கோடியுகம் போனால் என்ன, காதலுக்கு எப்போது வயசாகாது.
அப்பாடா, ஒர்க் அவுட் ஆகுது.
ஆ
என்ன இன்னைக்கு புதுசா புடவையெல்லாம் கட்டியிருக்க?
சும்மாதான்.
சும்மாலாம் நீ கட்ட மாட்டியே.
அது உனக்கு பிடிக்குமேன்னு தான் புடவையெல்லாம் கட்டினேன். ஏன் உனக்கு பிடிக்கலையா?
இல்லை இல்லை, எனக்கு பிடிச்சிருக்கு.
அப்புறமும் ஏன் அங்கேயே நிற்கிற?
இதோ வரேன்.
ஏண்டா நான் இந்த புடவையில அழகா இருக்கேனா?
உனக்கு என்னடி குறைச்சல்? அழகு தேவதை எல்லாம் அப்படியே செதுக்கி வச்ச மாதிரி இருக்க.
அப்புறமும் எதுக்கு வெயிட் பண்ற?
என்னடி?
இல்லை, நான் அவ்வளோ அழகா இருந்தா எதுக்கு நீ அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்டேன்.
அதுக்காக பகல்லே வா.
எனக்கு ஓகே, உனக்கு ஓகேனா
எனக்கு டபுள் ஓகே. என்ன மேடம், ஆரம்பிச்சிடலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஏன் இழுக்கிற?
அதாவது எனக்கு ஒன்று தெரியணுமே.
அதானே பார்த்தேன், எலி என்னடா அம்மனை கட்டையாட்ட போகுதேன்னு. சொல்லு, என்ன இன்ஃபர்மேஷன் உனக்கு இப்போதைக்கு தெரியணும்?
இல்லைடா, நீ சொன்னில, இல்லை உங்கள் அம்மாவுக்கு ஒரு பையனை ரொம்ப பிடிச்சிருந்தது.
என்ன சொன்னேன்? அம்மா தாயே, நான் உன்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், இதை பத்தி மட்டும் கேட்காதன்னு.
இல்லைடா, நான் ஒன்றும் அவங்கள்ட்ட போய் பேசுறதுக்காகலாம் கேட்கல, சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான்.
பின்ன நீ ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம், நீ உன் வேலையை மட்டும் பாரு. எனக்கு தெரியும் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்ட்டு. நீ ஏன் ஒன்று முடிவெடுத்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்காத ஜீவா, அப்புறம் எனக்கு செம்ம கோவம் வந்துடும்.
டேய் டேய் டேய், ஏன் அவசரப்படுற?
பின்ன இவரை பத்தி கேட்காதன்னு சொல்லிட்டேன், திரும்பியும் அவரை பத்தி கேட்குறேன்னா
ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேள. அவரை பற்றி என்ன டீட்டெயில் தான் நான் கேட்டேன், சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். அப்படி பார்க்காதடா, நான் சத்தியமாக உங்கள் அம்மா கிண்டல் பண்ணுறதுக்காகலாம் நான் கேட்கல.
பின்ன
நான் போய் அப்படிலாம் பண்ணுவேனா? நான் உனக்காக தான் அவங்கள மாற்றணும்னு முயற்சி பண்ணி தான் கேட்குறேன்.
அந்த ஆளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நீ எப்படி மாத்துவ?
டேய் ப்ளீஸ்டா, எனக்காக ஒரு சான்ஸ் கொடுவேன்.
இங்க பாரு ஜீவா, அன்னைக்கே நான் தெரியாதனமா உன்கிட்ட உளறிட்டேன். அந்த பிரச்சனையை அத்தோட விடுன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். நீ விடாம திரும்பி எனக்கு வேணும் வேணும்னு கேட்டா நான் என்னதான் பண்றது? அந்த ஆளை பத்தி என்கிட்ட எதுவும் கேட்காத.
டேய் ப்ளீஸ்டா,
அந்த ஆள் எங்க அம்மா வேணான்னு சொல்லிட்டு ஓடின பையன், அவனை பத்தி நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
எனக்காகடா. உங்கள் அம்மா மாறணும்னு நினைக்கிறியா இல்லையா?
ஆமா மாறணும் தான், அதுக்கு அந்த ஆளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற?
சபா, ஏய் உன்கிட்ட பேசி புரிய வைக்க நேரம் எனக்கு இல்லை. உன்னால் கொடுக்க முடிஞ்சா கொடு, அதுவும் என் மேலே நம்பிக்கை இருந்தா மட்டும். அப்படி இல்லைன்னா நீயே உங்கள் அம்மாவை திருத்திக்க. நான் ஒரு நல்ல பிளான் போட்டிருக்கேன். ப்ளீஸ், நான் உங்கள் அம்மாவை எந்த விதத்துலையும் காயப்படுத்த மாட்டேன், அவமானப்படுத்த மாட்டேன், போதுமா? அவங்க குணத்தை மாத்துறதுக்காக தாண்டா கேட்குறேன்.
அவர்கிட்ட பேசிக்கிட்டு நீ எப்படி மாத்துவ?
நீ தானே சொன்ன,
என்ன சொன்ன?
எங்கள் அம்மா கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நல்ல பிள்ளையாக தான் இருந்தாங்க, கல்யாணம் ஆகி அந்த கொடூரமான வாழ்க்கைக்கு அப்புறம் தான் இப்படி மாறிட்டாங்கன்னு சொன்னியா இல்லையா?
ஆமா சொன்னேன் தான்.
என்ன அதை மாற்ற வேண்டாமா?
அதான் எப்படி?
நீ முதல்ல அவங்களோட டீட்டெயிலை என்கிட்ட கொடு, அதுக்கப்புறம் பொறுமையாக நம்ம பேசிக்கலாம்.
என்னமோ சொல்ற.
என் மேலே நம்பிக்கை வச்சு கொடுடா.
சரி சரி தரேன். இங்கே பாருடி, என்கிட்ட இந்த மாதிரி சொல்லிட்டு அப்புறம் வேற மாதிரி நடந்துக்க கூடாது.
சபா அப்பா எனக்கு தரவே வேணாம்ப்பா சாமி, நீயே வச்சுக்க. உங்கள் அம்மாவையும் நீயே திருத்திக்க. ஆனால் என்கிட்ட ஏதாவது பேசுனாங்கன்னு வெய்யே, நல்லா லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுருவேன் பார்த்துக்க.
என்னடி?
பெரிய உங்கள் அம்மா யோக்கிய சிகாமணி மாதிரிலாம் ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க. இங்கே பாரு, இதுதான் லாஸ்ட் அண்ட் ஃபைனல். ரொம்ப ஓவராக பண்ணிக்கிட்டு இருந்தேன் ஓடான்ட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன்.
சரி சரி சரி, நான் கான்டாக்ட்லாம் தரேன்.
ம் அது அப்புறம்டா கையோட எனக்கு அவங்களோட ஃபோன் நம்பரை சென்ட் பண்ணி விட்ரு.
இதோ உடனே பண்ணிடுறேன். உனக்கு வந்துருச்சா பாரு.
ஆ வந்துருச்சு. ஓகேடா, நான் கேட்டோன்னே கொடுத்துட்டேன். இன்னுமே ஒரு வேலையும் இல்லை, வேலை முடிஞ்சிச்சு.
எது வேலை முடிஞ்சுச்சா?
ஆ வேலை முடிஞ்சிச்சு.
இப்போ என்ன பண்ண போற?
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்க போகிறேன்.
என்னது
ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு தூங்க போகிறேன்னு சொன்னேன்.
என்னமோ பகல்லே பண்ணலான்னு சொன்ன,
ஆமாண்டா, பகல்லே பண்ணலாம் தான் சொன்னேன்.
அப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேங்கிற.
நீ எதை பற்றி பேசுகிற?
நீ எதை பத்தி சொன்ன?
நான் வந்து கால் இருக்குல்ல, கால்.
காலா?
ம் ஆமாண்டா, இங்கே பாரு, தோ இந்த கால் தான்.
இந்த காலுக்கு என்னடி?
இந்த காலில் எவ்வளோ வெடிப்பாக இருக்குது பார்த்தியா?
அதுக்கு
சுடு தண்ணி போட்டிருக்கேன். நல்லா சூடானோடனே காலை வச்சு அதை சுரண்டி எடுக்கணும். அதை தான் பகல்லே பண்ணலாமான்னு கேட்டேன்.
அடி பாவி, இதையா சொன்ன?
ஆமாண்டா, முன்னாடிலாம் மெடிக்யூர் பெடிக்யூர் எல்லாம் பண்ணி விடுவீல்ல, இப்போல்லாம் நீ எனக்கு பண்ணவே மாட்டேங்கிற. அதான் காலையிலே பண்ணலான்னு சொன்னேன்.
அவளை உன்னை ஆசை கட்டி ஏமாத்திரி என்னைய.
என்னடா காதுலே உழுவுல?
ம், அப்புறம் எதுக்கு நீ சாரி கட்டிட்டு இருக்க?
சும்மா சாரி ஓரமாக தூங்கிட்டே கிடக்குதே, கட்டி பார்க்கலாமேன்னு கட்டி பார்த்தேன். அதனால என்ன வந்துச்சு உனக்கு?
என்ன வந்துச்சா? என்ன
டேய்
தேடி பொன் வண்டோடும் மலர் தேடி என் வாழ்வில் நீ வந்தது விதியானால் நீ எந்தன் உயிரன்றோ.
என்னடா, என்னை விடுடா.
முடியாது,
ஏய் ரூமெல்லாம் சாத்தாம இருக்கு.
நான் எல்லாம் சாத்திட்டு தான் வந்தேன்.
ஓஹோ, அப்ப ஐயா பக்காவாக பிளான் போட்டு தான் வந்திருக்கீங்க.
ஏன் ஜீவா, என்ன உனக்கு பிடிக்கும் தானே?
உன்னை தான் பிடிக்கும், உன்னை மட்டும்தான் பிடிக்கும்.
நிஜமா?
நிஜம்மா.
ஏ, தப்பு பண்ணி உன்னிடமே அடி வாங்கணும், அப்ப என்ன தொட்டிட நீ துளி ஏங்கணும், உனக்காக நான்.
கையில் வேற கண்டுபிடிச்சிட்டாலே. செம்பா வேற கதவை சாத்தி வச்சுட்டு பேச மாட்டாங்க. அவ நோண்டி நோண்டி என்னை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கா. ச்சே, நல்ல வேளை என்ன பேசணும் ஏது பேசணுங்கிற விவரம் மட்டும் சொல்லாமல் இருந்தேன். சொல்லியிருந்தேன் அவ்வளோதான். ஆனால் எதுக்கு செம்பாவை நம்பாத அப்படின்னு சொல்கிறா? செம்பா நல்லவங்க தானே, அவங்க மைனி என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஆனால் இவ அவங்க சொல்கிற எதையும் நம்பாதம்மா அப்படின்னு சொல்கிறாளே. ஐயோ, எனக்கு ஒரே குழப்பமா இருக்குது. நான் இப்போ யார் சொல்கிறத நம்புறது? பெத்த பொண்ணு சொல்கிறத நம்புறதா இல்லை செம்பா சொல்கிறத நம்புறதா?
அத்தை,
தேனு வரா. தேனு பிரியாணியை சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். ஆ வா தேனு, என்னம்மா விஷயம்?
அத்தை பிரியாணி செஞ்சிட்டிங்களா?
ஆ செஞ்சுட்டேம்மா. ஏம்மா பசிக்குதா?
ஆமாம் அத்தை, பசிக்குது.
கொஞ்சம் இருமா, தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ சரிங்க அத்தை. நல்லா வாசனை தூக்குது. அத்தை நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இந்தாம்மா,
அத்தை
நல்லா சாப்பிடு தேனு.
ரொம்ப thanks அத்தை.
எதுக்குடி?
இல்லை, நான் ஒன்று கேட்டு நீங்கள் செஞ்சு தர மாட்டீங்களோன்னு நினச்சேன். ஆனால் எனக்கு சிக்கன் பிரியாணியே செஞ்சு கொடுத்துருக்கீங்க. நான் இதை உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை அத்தை.
பரவாயில்ல தேனு, பிரியாணியை சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு.
ஆ சரிங்க அத்தை.
பிரியாணி கொஞ்சம் உரப்பாக இருக்கு. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நம்ம பையன்கிட்ட போய் குறை சொல்கிறாளா என்ன ஏதுன்னு கவனிப்போம்.
அத்தை சூப்பராக இருக்குத்த.
என்னம்மா
பிரியாணி செம்ம சூப்பராக இருக்குத்த.
நல்லா இருக்கா?
ஆ உண்மையாலுமே டேஸ்ட்டாக இருக்கு அத்தை.
சரிம்மா, அப்போ நீ போய் சாப்பிடு.
ஆ சரிங்க அத்தை.
ஏய் தேனு, பிரியாணியை ஃபுல் கட்டு கட்டுற போல.
என்ன மாமா? என்ன அத்தை எனக்காக செஞ்சு கொடுத்தது, நான் சாப்பிடலன்னா எப்படி?
எனக்கு ரெண்டு வாய் ஊட்டி விடுவேன்.
அதெல்லாம் முடியாது. நான் அத்தைகிட்ட சும்மா எம்டி பிரியாணி தான் கேட்டேன். எனக்காக சிக்கன் வாங்கிட்டு வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. நான் சாப்பிட்லன்னா எப்படி?
ஒரு வாய் கேட்டதுக்கு என்ன நான் பேச்சு பேசுற?
இங்கே பாருங்க மாமா, உங்களுக்கு வேணும்னா போட்டுட்டு வந்து சாப்பிடுங்க.
ம், அப்பா மாமாவுக்கும் ஊட்டி விட மாட்டேன்.
முடியவே முடியாது.
இருடி, நானும் பிரியாணியை போட்டு எடுத்துட்டு வரேன்.
ம் ம் சரி எடுத்துட்டு வாங்க. சூப்பராக இருக்கு மாமா பிரியாணி.
இருடி, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
தேனு என்னைய பற்றி ஒன்றுமே சொல்லலை, நல்லா இருக்குன்னு தான் சொல்கிறா. இந்த பையன் சாப்பிட்டுவிட்டு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
ம், பாத்தியா, நானும் பிரியாணி எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஓகே ஓகே, சாப்பிட்லாமா?
ஆ ஓகேடி.
என்ன தேன் இது?
ஏன் மாமா என்னாச்சு?
அம்மா உரப்பு போட்டிருக்காங்க, உப்பு வேற போடல, இதை போய் நல்லா இருக்குன்னு சொல்ற?
மாமா, அத்தை எனக்காக பாசமாக செஞ்சது.
என்னம்மா எங்கள் அத்தை நல்லா செஞ்சு தருவாங்க அப்படி இப்படின்னு சொன்னேன். நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீ என்ன பண்ணாலும் எங்கள் அம்மா மாறவே மாட்டாங்க, இப்படி தான் செஞ்சு போடுவாங்க. இதுக்கு நான் உனக்கு கடையிலே வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன்.
மாமா இப்போ எதுக்கு இவ்வளோ கோவப்படுறீங்க? அத்தை என்ன கொஞ்சம் உரப்பு கூட போட்டுறாங்க, அவ்வளோதானே?
ஏய் உப்பு வேற பத்தலடி,
உப்பு தானே, லைட்டாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா உப்பும் உரப்பும் சரியாயிடும். அத்தை நம்மளுக்காக செஞ்சு கொடுத்தது. யாராவது இந்த மாதிரிலாம் செஞ்சு தருவாங்களா?
லூசாடி நீனு.
என்ன மாமா நீங்கள், அவங்களுக்கு அவ்வளோதான் வருது, அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? எல்லாரும் எல்லா நேரத்துலையும் பர்ஃபெக்டாக சமைக்க முடியாதுல்ல.
அடி போடி, எங்கள் அம்மா வேணுக்குனே செஞ்சுருக்காங்க, நீ என்னடானா எங்கள் அம்மாவை புகழ்ந்துக்கிட்டு இருக்க. என்ன எங்கள் அம்மாவுக்கு ஐஸ் வைக்கலான்னு பார்க்குறியா?
சத்தியமாக இல்லை மாமா. நீங்கள் வேணா அங்கிட்டு திரும்பி பாருங்க, அத்தை நிற்கிறாங்களான்னு. அத்தை நிற்கிறாங்களா?
இல்லடி.
நான் உண்மையை தான் மாமா சொல்கிறேன். அத்தை உண்மையாலுமே நல்லவங்க தான். யாரோ ஒருத்தவங்க பேச்சை கேட்டுட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. எல்லாம் அவங்க மனசெறிஞ்சு பண்ணவே இல்லை மாமா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். ஆரம்பத்தில் உங்கள் அம்மா என்னை எப்படி பார்த்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கே தெரியும்ல.
ஆ தெரியும்டி.
பின்ன என்ன மாமா, என் மேலே பாசம் இல்லாமையா அவங்க பிரியாணிலாம் செஞ்சு கொடுப்பாங்க? ஏதோ இன்னைக்கு உரப்பு கூட்டிட்டு அவ்வளோதானே. உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா சரியாயிடும். நீங்களும் சாப்பிடுங்க.
என்னமோ சொல்கிற, பார்ப்போம்.
நம்ம பொண்ணு சொல்கிற மாதிரி தேனு ஒன்றும் அவ்வளோ மோசமான பிள்ளைலாம் இல்லை. அவள் நல்லவ தான். நான் தான் அதை புரிஞ்சிக்கவே இல்லை. எனக்காக எவ்வளோ உள்ள வேலையெல்லாம் பார்த்து கொடுத்துருக்கா. என் அண்ணன் வீட்டில் அவள் ராணி மாதிரி இருப்பா. ஒரு வேலை கூட தெரியாது. என் கல்யாணம் ஆன புதுசில் ஒரு வேலை கூட அவள் கற்றுக்கல. ஆனால் அவள் எனக்காக தான் எல்லா வேலையும் பார்த்தா. அவளை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம நான் இந்த அளவுக்கு மோசமாக பேசிட்டேன். அவள் யாரு? என்னோட மருமக. நான் அவளை விட்டு கொடுக்கலாமா? செம்பா எதுக்காக அப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஆனால் உண்மையாக பார்க்கும்போது தேனு நம்ம மேலே பாசமாக தான் இருக்கா. அதை மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். தேனு, என்னை மன்னிச்சிருமா. இனிமேட்டு நான் இந்த மாதிரிலாம் உன்னை காயப்படுத்த மாட்டேன். உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிறது தான் என்னோட சந்தோஷமே.